ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம்ண்ணே. யாருக்குன்னு கேட்குறீங்களா? எங்கள் இயக்குனர் ப. ரஞ்சித் அண்ணனுக்கு தான். அண்ணே, இங்கே சாமி இல்லைன்னு நம்புறவங்க கூட சாதி இருக்குன்னு நம்புற ஊருண்ணே. அந்த அளவுக்கு பழக்கி வச்சிருக்காங்கண்ணே. இன்னைக்கு நேத்தா கடந்த 2000 வருஷமா இந்த பழக்கத்துல தானே இருந்திருக்கோம். இந்த சாதியை சுமக்கிறது யாருன்னு ஒருத்தன் அவன் செத்து போனா சாதி ஒளிஞ்சிரும் நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேண்ணே. இல்லைண்ணே, அவன் இன்னும் 2-3 சாதியை பெத்து போட்டு தான் போறான். இனி இந்த இந்தியால சாதியற்ற ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே. குழந்தையே பிறக்கிறதுக்கு முன்னாடியே சாதி ரெடியா பிறந்துருதுண்ணே. நம்ம ஊர்ல பெண் தன்மை உணர்வுகளோட இருக்கிற ஆண்கள் இருக்காங்கண்ணே. அவங்க கூட பெண்களா மாறிக்கலாம். நான் பிறக்கிறதுக்கே நேர்த்தி கடன் எடுத்துக்கிட்டு அந்த சாமியை பிடிக்கலன்னா கூட நான் மாத்திக்கலாண்ணே. ஆனா இந்த இளவெடுத்த சாதியை மட்டும் மாற்றவே முடியாத நிலைமையில தானே நம்மெல்லாம் இருக்கோம். உடம்புக்குள்ள எங்க இருக்குன்னே தெரியலன்னா ஆனா கூடையே இருக்கு. நிழல் கூட இருட்டுல என்னை விட்டு போயிடுதுண்ணே. ஆனா இந்த சாதி செத்தா கூட போக மாட்டேங்குது. இந்த சாதியே இழிவு அப்படின்னு நினைக்கிற ரஞ்சித் அண்ணன், இதனால பாதிக்கப்படுற நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் குரல் கொடுக்கிற எங்க ரஞ்சித் அண்ணன், சாதிய இழிவுல நீங்கெல்லாம் 5வதுன்னு நினைச்சீங்கன்னா நாங்கெல்லாம் 6வது 7வதுல வருவோண்ணே. எனக்கு வேண்டியது தானே நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இங்க சாதி ஒழிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சட்டம் போட்டதும் சாதி ஒழிஞ்சிரும் அப்படிங்கிறத எங்க அண்ணன் நம்பியிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே. ஏன்னா இப்ப திமுக, அதுக்கு முன்னாடி அதிமுக, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ், அதுக்கு முன்னாடி நீதி கட்சி, அதுக்கு முன்னாடி இந்த சாதி இல்லையாண்ணே. 2000 வருஷமா இருக்குண்ணே, நம்மளை விட்டெல்லாம் போகல. ஆனா இன்னைக்கு எங்க ரஞ்சித் அண்ணன் பேசுறதுங்கிறதே தமிழ்நாட்டுல மட்டும்தானே நடக்கும். இதெல்லாம் ஒரு சாதனையான்னு கேட்டீங்கன்னா இந்தியால இதுவே பெரிய சாதனை தானே. உலகத்திலேயே பெரிய அறிவாளியான நம்ம அம்பேத்கர்னாலேயே சாதியை சுமக்க முடியாம விட்டுட்டு போயிட்டாருண்ணே. இதை ஒழிச்சிடலான்னு எவ்வளவோ திட்டமும் வச்சிருந்தாருண்ணே. இப்பெல்லாம் திமுக இல்லைண்ணே, அவருனாலேயே முடியலண்ணே. அதனாலதான் அவர் பௌத்தத்துக்கே போனாரு. இங்க சாதியை வாழ வைக்கிறதே நீயும் நானும் தானே அண்ணே. நம்ம தலைவர் திருமாவை நீ எங்க தலைவர்னு சொல்றீங்க, ஆனா அவன் உங்க தலைவர்னு சொல்றான். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லைண்ணே. அடங்கமறு அத்துமீறுன்னு சொன்னப்போ அவரு நம்ம தலைவர் தானே. அமைப்பாய் திரள்வோம்னு சொன்னதுக்கு அப்புறமே அவர் உலக தலைவர் ஆயிட்டாருன்னு. இந்த டைம்ல போய் நம்ம திருமாவை எங்க தலைவர் அப்படின்னு சொல்றதுல தலைவரை சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குண்ணே. அண்ணன் அவரு பொது தலைவரா மாறிட்டாரு. நம்ம ஏன்னா அவரை இன்னும் பிடிச்சே வச்சுட்டு இருக்கணும். உங்க அளவுக்கு யோசிக்கிற அறிவு எங்களுக்கு இல்லைன்னு ஏதோ எங்க மனசுக்கு பட்டுச்சு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றோம். நம்ம எல்லாருமே நடுக்கடல்ல சிக்கியிருக்கோண்ணே. இந்த எல்லா தண்ணியும் உறிஞ்சி வெளியே துப்புறதுக்கு ஒரு ஆள்னால முடியாதுன்னு. இங்க சிக்கி இருக்குன்னு சொல்றதுக்கே ஒரு ஆள் வெளியே போய் தான் சொல்லணும். தலைவர் இப்ப வெளியே வந்திருக்காருன்னு அவர் இப்ப என்ன தெரியுமா பண்றாரு? அங்க இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட்டு இருக்காரு. ஒரு ஆள்னால எடுத்து ஊத்த முடியாதுன்னு அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த தண்ணியை உறிஞ்சி துப்புனாங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லாரும் சமமாயிருவோண்ணே. எல்லாத்தையும் இந்த உறிஞ்சி துப்ப வைக்கணும் இல்லைண்ணே, அந்த எண்ணத்தை கொண்டு வர்றது தலைவர் வேலையா அவர் பண்ணிட்டு இருக்காருண்ணே. அண்ணே, நீங்க தலைவரை எப்ப வேணா பார்த்து பேசலாண்ணே. ஆனா நீங்க தலைவரை பத்தி பேசுறது அது எப்படி இருக்குன்னா, தலைவர் கூட்டிட்டு வந்தாருல உறிஞ்சி துப்புறதுக்கு, அவங்க வாயில அவல் போட்ட மாதிரிண்ணே. ஆனா நம்ம எல்லாருமே அம்பேத்கர் வழி வந்தவங்க தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவரு பிறந்த ஊர்லயே அந்த வழியை அடைச்சு வச்சிருக்காங்கண்ணே. ஆனா நம்ம ஊர்ல அடைக்க முடியாம திணறிட்டு இருக்காங்கண்ணே. ஏன்னா இங்க இருக்கிற அந்த கைத்தடி தான் அதை அடைக்க விடாம தடுத்துட்டு இருக்குண்ணே. இந்த கைத்தடி மேல உங்களுக்கும் எந்த வருத்தம் இருக்காதுன்னு எங்களுக்கும் தெரியும்ண்ணே. ஆனா ஏதோ ஒரு சொல்ல முடியாத சிக்கல் அந்த சொல்ல முடியாத வார்த்தைக்குள்ள வந்து சிக்கிக்குதுண்ணே. அண்ணே, நம்ம வெளியே வர்றதுக்கு ஒரு வழிதான் இருக்குன்னு இல்லைண்ணே, மொத்தமா மூடி இருக்கும். எல்லா பக்கத்துல இருந்து தூக்கிட்டு எல்லாரும் மொத்தமா வெளியே வரணும்னு. அதுக்கு எங்க ரஞ்சித் அண்ணன் பண்ண வேண்டிய வேலை என்ன தெரியுமா? மத்தவங்களை பேச வைக்கிறது. அது உங்களால ரொம்ப ஈஸியாவே செய்ய முடியும்னு. ஒரு இடத்துல கூட மெட்ராஸ்ல இருக்க அந்த பெரிய பெயிண்டை நீங்க கோவத்துல எல்லாம் அடிக்கலன்னு அறிவாயுதம் கொண்டு அவ்வளவு அழகா அழிச்சிங்கண்ணே. நம்மளை சப்ரஸ் பண்ற எதிரி அப்படின்னு சொல்றோம்லண்ணே, அது இந்த வெகுஜன மக்கள் கிடையாதுண்ணே. என்னன்னே தெரியாத, எங்க இருக்குன்னு தெரியாத, நம்ம சுமக்கிறோமானே தெரியாம இருக்கிற அந்த சாதி குப்பை தானே. அந்த சாதி குப்பைய கண்டிப்பா ஒரு மேடை பேச்சுல எல்லாம் மாத்திர முடியாதுண்ணே. ஆனா கலைஞர்கள்னால ஒரு படத்துல செய்ய முடியும்ண்ணே. யோசிச்சு பாருங்கண்ணே, உதயநிதி ஸ்டாலின் ஃபஹத் ஃபாசில் நெஞ்சில உதைச்சப்போ யாரெல்லாம் கைத்தட்டினாங்க? நம்ம ஆட்கள் மட்டும்தான் கைத்தட்டினாங்களான்னு. அதுல இருக்க குறியீடுகள்லாம் ரொம்ப அழகாவே காமிச்சிருந்தாங்கன்னு. யாரு நெஞ்சில எல்லாம் உதவாங்கினாங்களோ அவங்களும் சேர்ந்து தானே கைத்தட்டினாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா, ஒரு எஸ்சி உதைச்சு ஒரு பிசி உதவாங்கிறப்போ அந்த பிசி அதை உணர்ந்து கைத்தட்டுறான் அப்படின்னா அது கலைனால மட்டும்தானே செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு கலையை நீங்க அவ்வளவு அழகா கையில ஏந்திட்டு வந்துட்டு இருக்கீங்கண்ணே. நீங்க அதுல பெரிய சக்கரவர்த்தின. நம்ம எப்பவுமே தனி மனித இழப்புகளுக்காக தீர்வு நோக்கி போகக்கூடாதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன்னா தனி மனித இழப்புகள் இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்லைன்னு காலங்காலமா நடந்துட்டு இருக்கிறது. அப்படி நம்ம இழந்த மனிதர்கள் கூட நம்ம விடுதலைக்காக தான் பேசியிருக்காங்கண்ணே. இழப்பு அப்படிங்கிறது ஈடு செய்ய முடியாதது தானே. ஆனா நம்ம அடைய வேண்டிய இலக்குங்கிறது வேறையா இருக்கு. நம்ம இலக்கை நோக்கி போற பயணத்துல நமக்கு நடக்கிற இழப்புகள் எல்லாத்துக்கும் வருத்தப்படலான்னு. ஆனாலும் நம்ம பயணம் நின்றக்கூடாதுன்னு. நமக்கு முன்னாடி நம்ம யார் யாரெல்லாமோ இழந்து இன்னைக்கு ரஞ்சித் அண்ணன் பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு ரஞ்சித் அண்ணன் மேடையில நின்று பேசுறதுங்கிறது நாளைக்கு நான் நின்று பேசுறதுக்கான களமா இருக்கும். ரஞ்சித் அண்ணன், நீங்க எப்பவும் மேடையா இருங்க, மேடையில் நிற்காதீங்க. ஏன்னா கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படிங்கிறத மேடை ஏத்துனது உங்களால் மட்டும்தானே முடிஞ்சது. மார்கழியில் மக்கள் இசை உங்களால் மட்டும்தானே முடிஞ்சது. ஏன்னா நாங்கள் எல்லாரும் ஏறி நின்னது ரஞ்சித் அண்ணனோட மேடையில். நீங்கள் நினச்ச அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம எல்லாரும் போயிட்டுருக்கோன்னு. 2000 வருஷ பகையை 2.5 மணி நேரம் படம் மாதிரி முடிச்சிட முடியாதுன்னு. பயணம் ரொம்ப பெருசுன்னு, அதுக்கு ஒரு தனி மனிதனால விடை சொல்லவே முடியாது. நம்ம மாரி செல்வராஜ் அண்ணனோட முதல் படத்துல இந்த சாதி ஒழிப்புக்கான ஒரு தீர்வை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல வர டயலாக் இருக்குல்லண்ண, அதுதான் உண்மையா சாதி ஒழிக்கும்னு நம்புறோம். நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும், நாங்க நாங்களாவே இருக்கணும்னு நீங்க நினைக்கிற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. கடல் தண்ணியை உறிஞ்சி துப்புறதுக்கான ஒரே வார்த்தைன்னு அது. தலைவர் எல்லாத்தையும் கூப்பிட போயிருக்காருன்னு வெயிட் பண்ணுவோம். நம்ம தலைவர் திருமாவை நம்பாம வேற யாருன்னு நம்ப போறோம்? தலைவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போவார்னு, இல்லைன்னா அவரோட தத்துவமே நம்மளை கூட்டிட்டு போயிடும்னு. அடங்கமறு அத்துமீறு, அமைப்பாய் திரள்வோம். எஸ், அமைப்பாய் திரள்வோம். அண்ணே, உங்ககிட்ட பேசுற அளவுக்கு நாங்கெல்லாம் இன்னும் வளரலன்னு. ஆனைக்கும் சில நேரத்தில் அடி சறுக்கும் சொல்லுவாங்க, இந்த பூனைக்கும் சில நேரத்தில் அடி சறுக்கும். இதில் ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்கண்ணே. அமைப்பாய் திரள்வோம்னு கண்டிப்பாக திரள்வோம் நம்ம தலைவர் தலைமையில். நன்றி, வணக்கம்.